நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு பாடம் என்ற தலைப்பில் இன்னைக்கு நாடும் நகரமும், அதாவது பழைய ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பாடமாகிய நாடும் நகரமும் என்ற பாடம் தான் பார்க்குறோம். வாங்க பார்க்கலாம். இதில் என்ன தகவல் இருக்கும் அப்படின்னா, நாடு மற்றும் நகரம் இந்த இரண்டு வார்த்தைக்கும் உண்டான காரணம் என்ன, பொருள் அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்து அது எதற்காக வழங்கப்படுகிறது, அல்லது தமிழகத்தில் வந்து இந்த நாடு மற்றும் நகரம் என்ற வார்த்தை விகுதியாக வரக்கூடிய ஊர் பெயர்கள்லாம் என்ன அப்படிங்கிறத இந்த பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஆக இது ஒரு முக்கியமான பாடம். ஏன் அப்படின்னா நம்ம பாடத்திட்டத்தில் தமிழகம் ஊரும் பேரும் அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்கும், அதற்குண்டான பாடம் தான் இது. சரிங்களா? சரி, நாடுனா என்ன அர்த்தம்? நாடு என்றால் மக்கள் ஆதியில் வாழக்கூடிய நிலத்தை குறிக்கக்கூடியது தான் நாடுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஆதி காலத்தில் மக்கள் கூட்டமாக வாழக்கூடிய ஒரு நிலத்துக்குண்டான பெயர் தான் நாடுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆக தமிழர்கள் வாழ்ந்த நாடு தமிழ்நாடு என பெயர் வந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மூவேந்தர்கள் தமிழகத்தை ஆட்சி பண்ணியிருக்காங்க இல்லையா? அப்போ மூவேந்தர்கள் யார்? சேர, சோழ, பாண்டியர்கள். அப்போ சேரர்கள் ஆண்ட பகுதி சேர நாடு எனவும், சோழர்கள் ஆண்ட பகுதி சோழ நாடு எனவும், பாண்டியர்கள் ஆண்ட பகுதி பாண்டிய நாடு எனவும் வழங்கப்பட்டதாக சொல்லப்படுது. இதற்குண்டான உட்பிரிவுகள், அதாவது பெரிய ஒரு நிலப்பகுதி மட்டும் இல்லாமல் உட்பிரிவுகள், அதாவது மண்டலங்களாக அவங்க பிரித்து ஆண்டிருப்பாங்க. தமிழகத்தில் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட மண்டலங்கள்லாம் இருக்கும். அந்த உட்பிரிவுகளை தான் என்ன சொல்லுவாங்கன்னா கொங்கு நாடு, தொண்டை நாடு, இந்த மாதிரி உட்பிரிவுகளுக்கும் நாடு என்ற விகுதி வர மாதிரி வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அது மட்டும் கிடையாது, அதுலேயும் சில கிராமங்கள் இருந்தாலுமே அதற்குமே நாடு என்ற விகுதி வர மாதிரி வார்த்தைகளை மக்கள் உருவாக்கி வச்சுருக்காங்க. அதாவது பாண்டிய மண்டலத்தை சார்ந்த ஒரு குறிப்பிட்ட சிற்றூருக்கு முறப்பு நாடு, காலப்போக்கில் அதை முரம்பு நாடு எனவே அழைக்கப்பட்டிருக்கு. இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா தன்பொருணை, அதாவது தாமிரபரணி ஆற்றங்கரையோரமாக இந்த முறப்பு நாடு என்ற கிராமம் இருக்குது. அப்படி இந்த முறப்பு நாடு அப்படிங்கிற கிராமத்துக்கு எதிரில் இருக்கக்கூடிய, அதாவது மறுகரையில் இருக்கக்கூடிய இன்னொரு சிற்றூருக்கு என்ன பெயர்? வல்ல நாடுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது பாண்டிய மண்டலத்தை மட்டும் இந்த நாடுங்கிற வார்த்தை வர்றது கிடையாது. சோழ நாட்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நாடுங்கிற விகுதி வர மாதிரி வார்த்தைகள் இருந்திருக்கு. அந்த சோழ ம மண்டலத்தில் என்ன இருக்குது அப்படின்னா மாயவரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊருக்கு பெயர் தான் கொரநாடுங்கிறாங்க. இப்போ கொரநாடு அப்படிங்கிறது உண்மையான வார்த்தை என்னென்னா கூரை நாடு. கூரை நாடுங்கிற வார்த்தை தான் பிற்காலத்தில் கொரநாடு என மாறி வந்திருக்கு. இதோடு இல்லாமல் பட்டுக்கோட்டை பகுதியில் கானாடு அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. மதுராங்கத்துக்கு பக்கத்தில் தென்னாடு அப்படிங்கிற தென் சாரி தொன்னாடு அப்படிங்கிற ஊரும் இருந்திருக்கு. அப்போ நாடு விகுதியாக வரக்கூடிய ஊர்கள் தமிழகத்தில் ஏராளமாக இருக்குது. இங்கே கேள்வி நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, முத நாடுன்னா என்ன? ஆதியில் மக்கள் வாழக்கூடிய நிலத்தின் பேர் தான் நாடு அப்படிங்கிறது. அதே போல் முறப்பு நாடு அப்படிங்கிறது எந்த மண்டலத்தை சார்ந்தது? பாண்டிய மண்டலத்தை சார்ந்த ஒரு பகுதி. ஓகேங்களா? அதே போல் கொரநாடு அப்படிங்கிறது எந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்குது? மாயவரத்துக்கு அண்மையில் இருக்கக்கூடிய ஒரு ஊரின் பேர் தான் கொரநாடு. அப்போ இந்த மாதிரி கேள்விகள் நம்ம எதிர்பார்க்கலாம். இதில் எக்ஸாமில் ஏற்கனவே கேட்கப்பட்ட ஒரு குறிப்புன்னா நாடு அப்படிங்கிற வார்த்தைக்கு உண்டான பொருள் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து நகரம். நகரம் அப்படின்னா என்ன? சிறந்த ஊர்கள். ஒரு நாட்டில் உள்ள சிறந்த ஊருக்கு பெயர் தான் நகரம் என்பது பெயர். சரிங்களா? இது மிக மிக முக்கியமான குறிப்பு. இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சிறந்த ஊருக்குண்டான பெயர் என்ன? நகரம். ஆக அந்த நாட்டில் இருக்கக்கூடிய நகரங்கள் ஏராளமாக இருந்தாலும் தலைமை சான்ற நகரம் அப்படிங்கிறதுக்கு தலைநகரம் நம்ம பேர் வச்சிரோம். அப்போ தமிழகத்தின் தலைநகரம் என்ன? சென்னை. அப்போ தலைமை சான்ற நகரம் தலைநகரம். அது இல்லாமல் அந்த ஊர் அல்லது பட்டி அல்லது பாடின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஊர், பட்டி, பாடி உள்ளிட்ட வார்த்தைகளும் தமிழகத்தில் வழங்கப்பட்டிருக்கு. அந்த வார்த்தைகள்லாம் பிற்காலத்தில் நகரமாக மாறப்பட்டிருக்கு. அதாவது ஊர் சிறிய கிராமமாக இருந்ததுன்னா ஊர் அல்லது பட்டி அல்லது பாடின்னு சொல்லுவாங்க. காலப்போக்கில் அந்த நக ஊர்கள் எல்லாமே வந்து சிறப்பு கருதி, அதாவது வணிக ரீதியாக சிறப்புற்று விளங்க ஆரம்பித்திருக்கும். அப்போ அவ்வாறு சிறந்து விளங்கக்கூடிய ஊர்களுக்கும் நகரம் என்ற பெயரை வழங்குவது ஒரு க வழக்காக இருந்திருக்கு. ஆக அதற்கு தான் உதாரணமாக கீழே கொடுத்துருக்காங்க. ஆழ்வார்கள் மொத்தம் பன்னெண்டு பேர். பன்னிரெண்டு ஆழ்வார்களில் சிறந்த ஆழ்வார், அதாவது தலை ஆழ்வார்களின் தலைவர்னே சொல்லுவாங்க. யாருன்னா நம்மாழ்வார். நம்மாழ்வார் பிறந்த ஊர் என்ன அப்படின்னா நெல்லை மாவட்டத்தை சார்ந்த திருக்குருகூர் அப்படிங்கிற ப பகுதியில் பிறந்திருப்பார். அப்போ திருக்குருகூர் அப்படிங்கிறது தான் உண்மையான வார்த்தை. காலப்போக்கில் அது என்னவா ஆகுது? ஆழ்வார் பிறந்ததுனால ஆழ்வார் திருநகரி, அப்போ நகருங்கிற வார்த்தையை மாறிடுது. அதே போல் பாண்டிய மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஊருக்கு விருதுப்பட்டி அப்படிங்கிறது ஒரு பெயராக இருந்திருக்கு. காலப்போக்கில் சிறப்பு கருதி என்னவா மாற்றிட்டாங்க, விருது நகராக மாறிடுச்சு. ஏன்னா அது வணிக ரீதியாக முன்னேற்றம் அடைந்த ஒரு கிராமமாக இருந்திருக்கு. அதனால் அது விருது நகராக மாறியிருக்கு. அப்போ ஆரம்பத்தில் இருந்த ஊர் அல்லது பட்டிங்கிற வார்த்தை கூட பிற்காலத்தில் நகரம் அல்லது நகர் என்ற வார்த்தையாக மாறிடுது. அது மட்டும் கிடையாது, ஏற்கனவே இருந்த ஊர்கள் நகரமாக மாறுறதுங்கிறது வேற, புதிதாக அமைக்கப்படக்கூடிய ஒரு ஊர்களுமே நகரம் என்ற வார்த்தை கொண்டு தோன்றுவதாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு உதாரணமாக சென்னையில் இருக்கக்கூடிய தியாக தியாகராய நகர், அதாவது டி நகர்னு நம்ம சொல்லக்கூடிய தியாகராய நகர், அடுத்து காந்தி நகர், அது இல்லாமல் சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய அண்ணாமலை நகர், தஞ்சையில் இருக்கக்கூடிய கணபதி நகர் உள்ளிட்ட நகரங்கள் உள்ளிட்ட அந்த ஊர்களுமே நகரம் என்ற வார்த்தையை கொண்டு முடிவதாக சொல்லப்பட்டிருக்கும். சரிங்களா? அடுத்து என்ன தகவல் சொல்கிறாங்க, சென்னையை பற்றி கொஞ்சம் பேசியிருப்பாங்க. அது என்ன சென்னையை பற்றி அப்படின்னா, சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகள், அதாவது சென்னையில் இன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மயிலாப்பூர், திருவல்லிக்கேணி உள்ளிட்ட பகுதிகள்லாம் இருக்கும். ஆனால் இது ஆரம்ப காலத்தில் கடற்கரை சிற்றூர்களாக இருந்திருக்கு. காலப்போக்கில் வந்து இது முன்னேற்றம் அடைந்த ஒரு நகரமாக மாறி இருக்கும். சரிங்களா? இப்போ இதை பற்றி இலக்கியத்திலலாம் சொல்லியிருப்பாங்க, அதான் இங்கே பேசியிருப்பாங்க. மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கோவில் தான் கபாலீஸ்வரர் கோயில், அதாவது கபாலீஸ்வரன் சொல்லுவாங்க. இந்த கோவிலை பற்றி யார் பாடியிருக்காங்க? திருஞான சம்பந்தர் தனது பதிகத்தில் பாடியிருப்பார், தேவார பதிகத்தில் பாடியிருப்பார். அதே போல் திருவல்லிக்கேணி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கோவில், ஒரு பெருமாள் கோயில் இருக்கும். அந்த கோவிலை பற்றி வந்து பார்த்திங்கன்னா முதல் ஆழ்வார்கள் மூன்று பேர் யார்? பொய்கை ஆழ்வார், பேய் ஆழ்வார், பூதத்தாழ்வார், மூன்று ஆழ்வார்களும் அந்த கோவில் மீது, அதாவது பெருமாள் மீது பாடியிருப்பாங்க. அப்போ திருவல்லிக்கேணிக்கு உண்மையான பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அல்லிக்கேணி, அல்லி மலர்கள் சூழ்ந்த ஒரு குளம். சரிங்களா? அதான் அல்லிக்கேணின்னு பெயர் வந்திருக்கும். காலப்போக்கில் அது ஏன் திருவல்லிக்கேணின்னு பெயர் வருதுன்னா, இந்த முதல் ஆழ்வார்கள் பெருமாளை பற்றி பாடுறாங்க இல்லைங்களா? அப்போ பெருமாள் கோவில் அங்கே இருந்ததுனால திரு என்ற அடைமொழி கொண்ட ஒரு ஊராக மாறி போயிடுது. அப்போ திரு அல்லிக்கேணி. அப்போ கேணினா கிணறு அல்லது குளம்னு சொல்லுவோம். அந்த குளத்தில் வந்து பார்த்திங்கன்னா அல்லி மலர்கள் சூழ்ந்ததுனால அல்லிக்கேணி. காலப்போக்கில் பெருமாள் கோவில் அங்கே இருந்ததுனால திரு அல்லிக்கேணி என பெயர் வந்தாங்க சொல்லப்பட்டிருக்கும். இங்கே நமக்கு தேவையான குறிப்பு என்ன அப்படின்னா, கபாலீஸ்வரர் கோயிலை வந்து பாடிய பதிகம் பாடியது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா சம்பந்தர். இது எக்ஸாமில் கேட்கப்பட்டது. அதே போல் முதல் ஆழ்வார்களால் பாடப்பட்ட சென்னையில் இருக்கக்கூடிய அந்த கோவில் என்ன? திருவல்லிக்கேணி பெருவா பெருமாள் கோவில் அப்படிங்கிறது. அடுத்து மற்றும் ஒரு முக்கியமான குறிப்பு, மிக மிக முக்கியமான குறிப்பு இங்கே என்ன அப்படின்னா, தொழில்களால் சிறப்பட சிற சாரி சிறப்படையக்கூடிய ஊருக்கு என்ன பெயர்? பேட்டைன்னு சொல்கிறாங்க. தொழில்களால் சிறப்படையும் ஊர்கள் பேட்டை. இது நிறைய இடங்களில் உடுமலைப்பேட்டை இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இருக்கும். இதில் எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சேலத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்ப்பேட்டையை பற்றி பேசியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா செவ்வாய்க்கிழமைகளில் இந்த பகுதியில் சந்தை நடைபெறுவதனால அங்கே ஒரு ஊருக்கே என்ன பெயர்? செவ்வாய்ப்பேட்டைன்னு சொல்கிறாங்க. இன்றளவும் இது வரைக்குமே நீங்கள் இங்கே சேலம் செவ்வாய்ப்பேட்டை நீங்கள் வந்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தோறும் மாபெரும் சந்தை நடக்கிறது வழக்கமாகவே இருக்குது. அப்போ தொழில்களால் சிறப்படைந்த ஊருக்கு என்ன பெயர்? பேட்டை. ஓகேங்களா? இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து சென்னையிலேயே அந்த திருவல்லிக்கேணிக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதி மேடும் பள்ளமாக இருந்ததுனால காரணம் கருதி ஒரு பேர் வைக்கிறாங்க, நரிமேடு அப்படிங்கிறது. அதே போல் மண்ணடி அப்படிங்கிற ஒரு பகுதி வழங்கப்படுது. ஏன் மண்ணடி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த மேட்டுக்கு அருகிலேயே மிகப்பெரிய பள்ளம் இருந்ததுனால மண்ணடின்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே கேள்வி என்ன கேட்கலான்னா, இந்த நரிமேடு அல்லது மண்ணடி அப்படிங்கிற பகுதி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்குது? திருவல்லிக்கேணி. அல்லது திருவல்லிக்கேணிக்கு வடக்கே இருக்கக்கூடிய மேட்டு பகுதி என்ன பெயர்? நரிமேடு. பள்ளமான பகுதிக்கு என்ன பெயர்? மண்ணடி. இந்த மாதிரி கேள்வி கேட்கலாம். இந்த சாப்டர்லேயே, அதாவது இந்த நாடும் நகரமும் இந்த பாடத்திலே மிக மிக முக்கியமான குறிப்பு இதுதான். ஏன்னா இது ரீசெண்டாகவும் ஒரு எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. அதாவது இந்த நூ இந்த பாடம் வந்து எந்த புத்தகத்திலேருந்து எடுக்கப்பட்டது? ஊரும் பேரும் என்ற புத்தகத்திலிருந்து எடுக்கிறாங்க. யார் இதன் ஆசிரியர்? ரா பி சேதுப்பிள்ளை. ஏன்னா அவருடைய புகழ்பெற்ற ஒரு படைப்பு தான் ஊரும் பேரும். இதுதான் நம்ம பாடத்திட்டத்தில் தலைப்பாகவே வச்சுருப்பாங்க. சரிங்களா? இது இல்லாமல் பாடம் முடியும் பொழுது ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க, மிக மிக முக்கியம்.
அதாவது ஒரு சில வார்த்தைகள் அதை கொடுத்துருப்பாங்க. அந்த வார்த்தைகளுக்கு உண்டான பொருள் என்ன, அதற்கு உண்டான ஒரு ஒரு சில எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன? புறம். புறம் என்றால் என்ன? புறம் என்னும் சொல் வந்து சிறந்த ஊர்களை குறிக்கும். மேலே ஒன்று நாம் பார்த்தோம், சிறந்த ஊருக்குண்டான ஒரு வார்த்தை நகரம்னு பார்த்தோம். சேம் அதே போல் சிறந்த ஊர்களுக்கு இன்னொரு வார்த்தை என்ன சொல்கிறாங்க? புறம். சரிங்களா? அப்போ ஆரம்ப காலத்தில் காஞ்சி என்ற ஊர் இருந்திருக்கு. காலப்போக்கில் சிறந்து விளங்குனதுனால காஞ்சிபுரம் என்று ஆனது. அதே போல் உண்மையான வார்த்தை பல்லவபுரம். காலப்போக்கில் அது என்னவா மாறி இருக்கு? பல்லாவரம் என மாறி இருக்கு. சேம் அதே போல் கங்கை கொண்ட சோழபுரம், தருமபுரம் என்பதெல்லாம் இப்போ நிகழ்காலத்தை நம்ம வழங்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அடுத்து என்ன சொல்கிறாங்க? பட்டினம். இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. பட்டினம் என்பது கடற்கரையில் உருவாகக்கூடிய நகரத்துக்கு பெயர் பட்டினம்னு சொல்லுவாங்க. கடற்கரை நகரத்துக்கு உண்டான பெயர் என்ன? பட்டினம். அப்போ நீங்கள் கடலோர பகுதிகளை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பட்டினம் என்ற விகுதியில் வர மாதிரி தான் வார்த்தைகள் இருக்கும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு காவிரி பூம்பட்டினம், நாகப்பட்டினம், காயல்பட்டினம், குலசேகரப்பட்டினம், சதுரங்கப்பட்டினம் உள்ளிட்ட வார்த்தைகள் இதெல்லாம் எடுத்துக்காட்டாக வச்சுக்கலாம். இப்போ எக்ஸாமில் என்ன கேள்வி கேட்பாங்க? ஒன்று பட்டினம்னா என்ன அர்த்தம்னு கேட்கலாம், அல்லது கடற்கரை நகரத்துக்கு என்ன பெயர்னு கேட்கலாம், அல்லது காயல்பட்டினம் எடுத்துக்காட்டிலிருந்து ஏதோ ஒரு வார்த்தை கொடுத்துட்டு இந்த இந்த ஊர் பெயர் மூலமாக அறியப்படுவது என்ன, அதாவது கடற்கரை நகரமா, கடற்கரை சிற்றூரா, அல்லது சிறந்த ஊரா, இந்த மாதிரி கேள்வி கேட்கலாம். இது கேட்டிருக்காங்க. அடுத்த வார்த்தை என்ன? பாக்கம். இந்த வார்த்தையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். பாக்கம் என்பது என்ன சொல்கிறாங்கன்னா கடற்கரை அருகே இருக்கக்கூடிய சிற்றூருக்கு தான் பாக்கம் என்பது பெயராக சொல்கிறாங்க. மேலே என்ன பார்த்தோம்? கடற்கரை நகரத்துக்கு பட்டினம், இங்கே கடற்கரை சிற்றூர்களுக்கு பாக்கம் என்பது பெயர். சரிங்களா? அப்போ எடுத்துக்காட்டு என்ன சொல்கிறாங்க? பட்டினப்பாக்கம், கோடம்பாக்கம், மீனம்பாக்கம், நுங்கம்பாக்கம், சேப்பாக்கம். நீங்கள் சென்னையெல்லாம் போனீங்கன்னா பெரும்பாலும் பாக்கம் என்ற வார்த்தை தான் இருக்கும். ஏன்னா கடலோரம் சார்ந்த சிறிய கிராமங்கள் மற்றும் நகரங்கள் இருக்கும். பட்டினம் அல்லது பாக்கம் என்ற வார்த்தைகள் தான் இருக்கும். அடுத்த வார்த்தை புலம். இது அவ்வளோ கேட்டதில்லை. புலம் என்றாலே என்ன அர்த்தம்னா நிலம் என்பது தான் அர்த்தம். புலம் என்னும் சொல்லுக்கு நிலம் என்பது தான் அர்த்தம். அப்போ இங்கே புலம் என்ற விகுதி வர மாதிரி ஊர் பெயர்னா மாம்புலம். காலப்போக்கில் அது மாம்பழம் என மாறி இருக்கும். இது சென்னையிலே இருக்கும். தாமரை புலம், குரவை புலம். சரிங்களா? அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு வார்த்தை குப்பம். அதாவது கடலோரத்தை சார்ந்த வாழ்விடத்துக்கு உண்டான பெயர், அது நெய்தல் நிலத்தை சார்ந்த வாழ்விடத்துக்கு உண்டான பெயர் தான் குப்பம். சரிங்களா? அப்போ உதாரணத்துக்கு காட்டுக்குப்பம், நொச்சிக்குப்பம், மஞ்சக்குப்பம், மந்தார குப்பம் உள்ளிட்ட ஊர் பெயர்கள். அப்போ அந்த குப்பம் என்ற சொல் எந்த திணைக்கு உரியது அல்லது எந்த நிலத்துக்கு உரியதுன்னு கேட்டாங்கன்னா நெய்தல் நிலத்துக்கு உரியதுன்னு சொல்லிக்கணும். சரிங்களா? ஆக நாடும் நகரமும் என்ற பாடத்துக்குண்டான குறிப்புகள் அவ்வளோதான். அடுத்த பதிவில் இன்னொரு முக்கியமான பாடத்தோடு சந்திப்போம். நன்றி.